310 ரூபா, 310 சித்தப்பு. 310 ரூபா சித்தப்பு. கேட்டாலும் 200 ரூபா, உயிர் எடுத்த 200 ரூபா, 200 அப்படிங்க. பேரு 300 ரூபா. கரியார வாங்கலாம் 300 ரூபாய்க்கு. நண்டு தான் கிடைச்சிருக்கு, பிடிங்க தேவையில்ல. 600 ரூபா நல்லா இருக்கும், உங்களுக்கு கிடைக்கலண்ணா. நண்டு கிடைச்சிருக்கு, பிடிங்க தேவையில்ல. இருக்கு. ஆமா, உனக்காண்டி 50 குறைச்சாச்சு. கேட்டாலும் 200 ரூபா, 210 ரூபா, 210, 220, 30, 40 ரூபா, 40, 50 ரூபா முத்து. 50 ரூபா முத்து.
250 ரூபா.
இப்போ நண்டு 250 ரூபா, 250 சித்தப்பு. சாக்கு. 40 ரூபா, 40, 40 ரூபா கேளு. பேரு பேரு தானே, சாக்கு தானே. இந்த வியாபாரி வழி.
விலை மலிவு.
50 கேளு. 40, 40 ரூபா, 40 ரூபா கேளு. போதுமா? அது தானே. 40 ரூபா, 30 ரூபா போடாதுன்னு. 30 ரூபா கேளு. 30.
முத்து நாடுங்க.
நகரில் கேளு 800 ரூபா, 810 ரூபா, 50 ரூபா, 80, 900, 910 ரூபா, 960 ரூபா, 970 ரூபா. நீங்க எப்படிங்க? 970 பேரு.
போடுங்க, கூட்டம் அலமோதுது.
50 ரூபா.
அவன்கிட்ட அமௌண்ட் இருக்கு போல. கார்த்தி காசு கொடு.
ஹலோ. நண்டு 710 ரூபா, 20, 30, 40, 50 ரூபா. நீங்க எப்படிங்க? 150 80. டேய், சாக்கில் போடுங்க, சாக்க.
எவ்வளோ போட்டு வச்சுறேன்?
50, 40 பாத்துங்க.
எவ்வளோ வாங்கிடும்னா?
இப்போ ஆளு 400 ரூபா, உயிர் ஆளு 400 ஆளு, 400, 400 ரூபா. பிடிங்க. பேரு அவர் வியாபாரி, வியாபாரி. இல்லை, 450 ரூபா, 460, 470 ரூபா, 470, 450. பிடிங்க, அக்பர் இருப்பா. சரி, 180 ரூபா, 180, 180, 180, 150 ரூபா, 150 ரூபா, சூட, 150. பிடிங்க, பேரு. அண்ணன் பேரு. இப்போ சம்மானம் கேளுங்க, 700 ரூபா, 700. பிடிங்க.
நம்ம வீட்டு வழி தான். கேளுங்க, 700 ரூபாய், 700 ரூபாய், 750, 760, 760, 800 ரூபாய், 800 ரூபாய், 800 ரூபாய், 800 ரூபா கொடுத்துருவாங்கப்பா. 800 ரூபா நீலான்னு.
இருங்க, இதை தனியா போடுவோம். இது கரியாளுக்கு எடுப்பா. கேளுங்க, 150, 160, 170, 100, 200 ரூபா, 200 யாரு? 200 ரூபா, 210, 220, 220, 220 ரூபா. காக்கா காக்காக்கு போவதான் மீதி. காக்கா பாத்துங்க. கேளுங்க, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400, 400 ரூபா, 450 ரூபா. மன்னார் கம்பெனி 450. அண்ணா நீலாண்ணா சாக்கே சாக்கே 50, 160, 170, 180, 190, 200 ரூபா, 200 ரூபா. மாமா எழுதிருங்க, மாமா பேர்ல. எங்க சவாலி
கொண்டிட்டு வரேன்.
கொட்டிட்டு எல்லாரும் சாக்கு கொண்டு போயிருங்க. இதை பாருங்க, அதுக்கு தான்
ரெண்டு மீன் நாலு மூணு இருக்கு. மீன் வந்து அந்த இது வரல, இது வரல, பாக்கி பாக்கி மீன் வந்துருக்கு.
ஒரு ஏலத்தை எழுதி பில்லுங்கப்பா. கேளுங்க, 600 ரூபா, 610, 620, 620, 620, 620, 620, 620. என்னப்பா 2.5 கிலோ இருக்கு. 620,
ஆளுக்கு
600 ரூபா கம்பெனி, 600 ரூபா கம்பெனி. போடுப்பா, போடுங்க.
சரி, ஒவ்வொரு கிலோ.
மீன் யாரு கேளுங்க, 800 ரூபாய், 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா கம்பெனி. போடுங்க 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 போடுங்க. இதான் 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 850, 850, 850, 850 ரூபா கம்பெனி. உனக்கு வேணுமா? 850 ரூபா தான், 800 ரூபாய் கிடையாது. மன்னார் கம்பெனி எழுதிருங்க.
பேரை சொல்லுங்க நான் கேட்டார். இப்போ சொல்ல 150 ரூபா, 160, 70, 80, 90 ரூபா, 190 புரியுமா? பேரு பேரு சொல்லுங்க.
காளியம்மாள்.
நான் மறந்துடுவோமா சொல்லிட்டேன்னா. இப்போ சொல்ல 150 ரூபா, 150, 150 ரூபா அப்படிங்க. பேரு புதுக்கோட்டை.
நான் பண்ணிடுறேன்.
இந்த ஒரு கிலோ கேட்டுருங்க விலைய. பெருசா இருக்கு, மதிக்க தெரியா இருக்கு. கிலோ 800 ரூபா, ஒரு கிலோ தான் கூறுறேன். 800 ரூபா, 750 ரூபா, 750, 760 ரூபா, 760, 770 ரூபா. ஒரு கிலோக்கு தான் கூறுறேன், மொத்தம் இல்லை. இது ஆச்சு நல்லா இருக்கீங்களா? 770 ரூபா சித்தப்பு எடுங்க. 870 ரூபா பேர் கண்ணு கண்ணு மொத்தம் போட்டால் கணக்கு தெரியாது உங்களுக்கு, தெரியாது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இப்போ நடிகை 400 ரூபா, 400, 410, 450 ரூபா, 460 ரூபா, 460 ராஜி 450 கொடுப்பா. 450 ராஜி. இல்லை 150 ரூபா, 150 ராஜி, 150 ராஜி.
ஏன் எடுக்கலையா?
காஞ்சிரோட போட்டு போடுவோம் போடுவோம். கேளுங்க, 350 ரூபா செங்கனி, 360, 380, 90 ரூபா, 400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா, 420, 420 சேது வண்டி. திருக்க 50 ரூபா, 40 சேர்த்து என்ன? தாங்க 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 தாங்க. வாங்க வாங்க வாங்க. அடுத்து குமாரன் இருங்க. இப்போ நண்டையில 250 ரூபா, 250.
அரசு நம்மால் இந்த நண்டை பாருங்க, நண்டை பாருங்க. 300 ரூபா, 310, 320, 320, 320, 320, 300 ரூபா மன்னாரங்க மீன். 300 மன்னாரங்க மீன். தாளஞ்சு ஏலம் போட்டுங்க.
விலை கூடல கூடனா வாங்கலான்னு கேட்டேன்.
இல்லக்கா, இப்பதான் அரசு 300 ரூபா மன்னாரங்க மீன். அதுக்கடுத்து சிரா போட போறேன்.
1000 ரூபாய் வரேன்.
அந்த போடுறேன் இருங்க. 200 ரூபாய், 210, 220, 250, 260, 270, 280, 290 ரூபா. உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
ரோமத்துலா.
ரகுமத்துல்லா. 290. அண்ணா ரகுமத்துல்லா அண்ணா இங்கிட்டு வாங்க.
பாருங்க, கொடுவா கொடுவா இனிக்குது, கொடுவா இனிக்குது.
இதுல 1260 ரூபா இருக்கு. இதுக்கு அடுத்து நம்மால் தான் இது போடுறது கொடுவா. எங்கேயும் அடி வரல, உயிர் கொடுவா. ஆனா கேளுங்க, 700 ரூபாய், 710, 720, 730, 740, 750, 800, 810, 850, 860, 800, 900 ரூபா, 900 ரூபா, 910, 920, 1000 ரூபா.
இல்ல இல்ல.
இன்னமா கேட்கறியா? 1000, 1010, 1020, 1020 ரூபா, 1020 ரூபா, 1000 ரூபா எழுதிருங்க. 1000 அங்க வந்து இது பாப்பா
50 ரூபா நண்டு, 40, 30.
எழுதிருங்க. நீங்க எடுங்கண்ணே, பாத்துக்க நிக்காதீங்க. இங்க பாருங்க, ராளா 3.5 கிலோ இருக்குண்ணே, 3.5 கிலோ இருக்கு.
பாக்காதீயா.
900 ரூபா எழுதிருங்க. ஆனா பேர் சொல்லுங்கண்ணே. அலியா.
இப்போ தாளஞ்சில 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா, 170, 180, 180 ரூபா விடுவா. ஏன் கேட்குற விடு, அப்புறம் வாங்கிக்கலாம். கேளு, 400 ரூபா, 410 ரூபா, 20 ரூபா சித்தப்பு. 400 போடுப்பா, போடுங்க போடுங்க போட்டுட்டு போங்க. வருத்தமெல்லாம் போடுங்க. கேளு, 200 ரூபா வீரர்களை, 200, 180, 170 போட்டாச்சு. 10 ரூபா ஊற்றி போடா.